ஸோ பாய்ஸுக்கு முக்கியமாக அவங்களுக்கு தேவைப்படுற ஹார்மோன்ஸ் பார்த்தோன்னா டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ். ஸோ அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி பார்த்துடலாம். ஸோ டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் பார்த்தோன்னா பாய்ஸுக்கு வந்து தக்க உடலமைப்பை அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் தான் தருதுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட பியர்ட் க்ரோத், அவங்களோட hair growth, bone growth, muscle growth, so இது எல்லாமே இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் தான் நமக்கு பூஸ்ட் பண்ணி தரும். ஸோ குறிப்பிட்ட வயசு நம்ம ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து அதோட வேலையை வந்து சீக்கிரமாக அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து எப்படி வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஸோ மார்னிங் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் ஜிம்மில் போய் பண்ணுறதுனாலையும் இல்லை ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு டெஸ்டோஸ்டெரான் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நல்ல உடற்பயிற்சி செய்கிறதுனால, ஆரோக்கியமாக உடலை வச்சுக்கிறதுனால நமக்கு டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து நேச்சுரலாகவே இயற்கையாகவே இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மறக்காமல் எல்லாம் கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 30 மினிட்ஸ், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து 1 ஹவருக்குள்ளே உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ 1 ஹவருக்கு மேலே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்கள் மசில்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்காது. ஸோ 1 ஹவருக்குள்ளே வந்து ஒர்க் அவுட்டை வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா தூங்குறோமோ, எந்த அளவுக்கு நல்லா ரெஸ்ட்டு தரமோ அந்த அளவுக்கு நம்ம பாடியில் வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து நல்லா செக்ரீட் ஆகும். ஸோ பாடிக்கு நல்லா ரெஸ்ட்டு கொடுங்க. முக்கியமாக அதிகமாக வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதிகமாக நான்வெஜ் சாப்பிடுங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிட்றதுனாலே நமக்கு டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் அதிகமாக பூஸ்ட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பனானா அதிகமாக எடுத்துக்கோங்க. நட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து முந்திரி எடுத்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு அதிகமாக நட்ஸ் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, நல்லா ரெஸ்ட்டு தாங்க, நல்லா தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோன்னா நல்லா வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா நட்ஸ்லாம் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தோன்னா ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கீழே இருக்க ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் போய் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ ஏதாவது குரூப் வச்சுருந்தீங்கன்னா அந்த குரூப்பில் மறக்காமல் பாய்ஸ் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ எனக்கு ரொம்பவே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் வீடியோ வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குற கொஸ்டின் எல்லாருக்குமே நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது கமெண்ட், உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். So bye guys, love you all, miss you all.